அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபீனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறை கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். இதுவரை பத்து பாகங்கள் சோற்று வீடியோவாக உங்களுக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த தொடரில் இதுவரை பற்று பத்து வீடியோக்களில் உங்களுக்கு சொல்லப்பட்ட ஆதாரத்தின் அடிப்படையில் சில முக்கியமான அம்சங்களை இந்த வீடியோவின் மூலமாக நினைவுபடுத்தி கொண்டு மீண்டும் அவர்களுடைய வரலாற்றை பிறகு தொடர்வோம். அப்போ இந்த காணொலியில் இந்த பத்து காணொலிகளில் நாம் சொல்லப்பட்ட சாராம்சங்களை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது மிகவும் கொடுங்கோலனாக ஆட்சி செய்த ஃபிரௌன் என்ற மன்னனிடமிருந்து மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கவுமுகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவங்கள் மீது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இரக்கம் கொண்டு அன்பு காரணமாக அவர்களை காப்பாற்றுவதற்காக நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய தாய தாயாருக்கு மிக அற்புதமான முறையில் பிறக்க செய்கிறான். அவர்களை நபியாக்க வேண்டும் என்பதை அவங்களுடைய தாயார் அவர்களுக்கு வஹி மூலம் அறிவித்து தர்றான். இந்த குழந்தையை நீங்கள் ஒரு கப்பலில், அதாவது கடலில் ஒரு கூடையில் வச்சு கடலில் போட்டுருங்க. அந்த குழந்தைய எந்த ஆபத்தும் வராமல் திருப்பி உங்கள்கிட்ட கொண்டு வந்து நாம் ஒப்படைப்போம். அவருக்கு அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் ஹுக்குமத்தையும் தந்து நபியாகவும் நாம் தேர்வு செய்ய இருக்கிறோம் என்ற விவரங்களை எல்லாம் அவர்களுக்கு சொல்லி தைரியப்படுத்தி ஆசுவாசப்படுத்தி அந்த குழந்தையை அல்லாஹ் கப்பல் அந்த கடலில் கூடையில் வச்சு போட சொல்கிறான். ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் எதிரியான அந்த ஃபிரௌனிடமே அதை எடுத்து வளர்க்க செய்வேன் அப்படிங்கிறதெல்லாம் விவரத்தை சொன்ன பிற்பாடு அவங்க அந்த குழந்தைய கூடையில் வச்சு கடலில் போட்டுடுறாங்க. அப்போ இந்த வரலாறுகளை பொறுத்த வரலையும் நிறைய பொய்களை பிணைந்திருக்கிறார்கள். அதனால் பொய்களை எதுவுமே நம்ம இதில் சுட்டி காட்டல. ஆ குரானில் சொல்லப்பட்ட ஆதாரத்தில் மட்டும்தான் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரோம். சரியா? எனவே அவங்க அந்த குழந்தையே கூடையில் வச்சு கடலில் போட்டுட்டாங்க. பின்தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே செல்லும்படி அவங்களுடைய மகள் என்ன ஒரு பெண்ணையும் கூட அனுப்புகிறாங்க. இந்த குழந்தையை யார் எடுக்கிறா அப்படிங்கிறத கண்காணித்து கொண்டு போ, யாருக்கும் தெரியாத அளவுக்கு அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த குழந்தையை எடுத்து வளர்க்கக்கூடிய ஆசையை இறைவன் அந்த ஃபிரௌனுக்கும் அவங்களுடைய மனைவிக்கும் போட்டு அவர்கள் அந்த குழந்தையை எடுக்கிறார்கள். எடுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு போய் அந்த குழந்தையை வளர்ப்பதற்கு வளர்ப்பு தாய் வேணுமில்ல, பால் கொடுக்கணுமில்ல, அதற்காக தேடுறாங்க. அப்படி நிறையா அரண்மனையிலேருந்து கூப்பிடும்போது நிறைய பேர் போகிறாங்க. அல்லாஹ் என்ன பண்ணிடுறான், அந்த குழந்தைக்கு யாருடைய மார்பகத்திலேருந்தும் பால் குடிக்காத அளவுக்கு அந்த குழந்தையை தடுத்துடுறான்.
அப்படி இருக்கும்போது இந்த சகோதரி அவர்கள் அங்கே கேட்குறாங்க, இந்த குழந்தையை நல்ல முறையில் கவனிக்கிறதுக்கு நான் ஒரு ஆளை காட்டுறேன் அப்படின்னு கேட்குறாங்க. ஓ அழைச்சிடுவான்னு சொன்ன உடனே தாயார் போய் பால் கொடுக்குறாங்க, பால் குடிக்குது. சரி அப்போ நீங்களே வளர்த்துருங்கன்னு சொல்லி அவங்க இவங்கள்ட்டயே ஒப்படைச்சிட்டாங்க குழந்தைய. அப்போ இந்த குழந்தை கைக்கு கிடைக்கிற வரலையும் அந்த அம்மா ரொம்ப கவலைப்பட்டு என்ன ரொம்ப தங்களை தாங்களே ரொம்ப கவலையில் ஆளாக்குனாங்க ஆளாயிட்டாங்கன்னு சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அவங்களுக்கு மனசை தேர்த்துவதற்காகவும் அவங்களை கண் குளிர்ச்சியாக ஆக்குவதற்காகவும் அவர்களிடத்திலேயே திரும்பவும் பால் கொடுக்கும்படி அந்த குழந்தையை ஒப்படைச்சிட்டோங்கிறான். அப்போ இப்படி திருப்பி ஒப்படைச்ச பிற்பாடு அந்த குழந்தை எப்படி வளர்ந்துச்சு, என்ன ஆச்சு, ஏதுங்கிற எந்த ஒரு விவரமும் குரானில் சொல்லப்படல. நிறைய பொய்களை கட்டுக்கதைகளை கட்ட வைத்து விட்டுருக்கிறார்கள். இங்கே அந்த குழந்தை எப்படி வளருது, அம்மாக்கிட்டேயே வளர்றதுனால அவங்க நல்ல ஈமானோடு இக்லாஸோடு வளர்க்குறாங்க. எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்தானே வளர்ப்பாங்க. அல்லாஹ் ஏற்கனவே வகையில் சொல்லியிருக்காங்களா எல்லாத்தையும். அந்த அடிப்படையில் இவங்க தெளிவான ஒரு இளைஞராக ஆன பிறகு ஒரு நாள் இரவில் கடைசி நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் ஊருக்குள்ளே வராங்களாம். இப்படி அல்லாஹ் திரும்பவும் அந்த கதையை ஆரம்பிக்கிறான். அப்போ அவர்கள் அந்த ஃபிரௌன் யார், எதிரி எங்கிறதெல்லாம் விளங்கிடுச்சு. அதனால் அப்போ அவங்க ஃபிரௌனோட இல்லை, இளவரசராக இல்லைங்கிறது தெரியுது. என்ன எதிரியாக தான் இருக்கிறாங்கங்கிறதும் தெரியுது. அப்போ இவங்க ஊருக்குள்ளே வரும் பொழுது ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க. ஒருத்தர் வந்து இவங்க இனத்தை சேர்ந்தவர், மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இனத்தை சேர்ந்தவர். இன்னொருத்தவன் ஃபிரௌனுடைய இனத்தை சார்ந்தவன். இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அப்போ இவங்க இனத்தை சேர்ந்த அந்த ஆள் மூஸா அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்றாரு. அவருக்கு தெரிஞ்சிருக்கு மூசான்னு சொல்லி, இல்லையா? பப்ளிக்கில் எல்லாமே விளங்கி தான் இருக்குது. உங்களுக்கு இந்த கதையிலேருந்து கரெக்டாக அந்த இது ஆரம்பத்தில் நீங்கள் தெளிவாக சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தெளிவாக புரிஞ்சுக்கலாம். கட்டு கதைகளுக்கு போகவே வேண்டியில்லை. அதனால் தெளிவாக அல்லாவே சொல்லி காட்டுறான். அப்போ இவர் வந்து என்னடா நீ வந்து எங்கள் ஆளையே அடிக்க வந்துட்டியா அப்படிங்கிற அளவுக்கு கோபமாகி ஒரு குத்து விட்டார். அவங்க இறந்து போயிட்டாங்க. அந்த ஆள் இறந்து போயிட்டான். உடனடியாக தன்னுடைய தவறை உணர்ந்து அல்லாவிடத்தில், சைத்தான் இப்படி ஒரு வேலையை செய்ய வச்சுட்டான் என்னைய, அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு, என்ன சைத்தான் மிகப்பெரிய விரோதி மனுஷனுக்குங்கிறத எங்க இதை நான் ஒத்துக்கிறேன், இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன்னு சொல்லி அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடுறாங்க. பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன இந்த மாதிரி ஆயிடுச்சே, என்ன பண்ண போகுது, என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப பயத்தில் இருக்கிறாங்க. உடனடி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மீண்டும் அடுத்த நாளே அதே ஆள், ஏற்கனவே இந்த மாதிரி கொலை செய்கிற அளவுக்கு ஒரு இது உருவானதுக்கு காரணமாக இருந்தானே இவங்க இனத்தை சேர்ந்தவன், அவன் மீண்டும் கூப்பிட்றான், இன்னொரு ஆள்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான். அப்போ இவங்க கோபத்தோட, ஏண்டா நேற்று இப்படி ஒரு வேலையை பார்த்தா இப்போவுமா இன்னொருத்தர் சேர்ந்து ஏது வேலையை அவனுக்கு போச்சு அப்படின்னு சொல்லி அவரை கண்டிக்கிற விதத்தில் போனாங்களா. அவன் நீ என்ன கொல்ல வரியா, நேற்று ஒருத்தனை கொன்னுட்டு அவங்க அல்ல அப்படின்னு போட்டு உண்மையை உடச்சிட்டான். அப்போ வெளியில் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. சரியா? ஊர்லேருந்து கடைக்கோடியிலேருந்து ஒருத்தர் ஓடி ஒடியாராரு, இவங்க இனத்தை சேர்ந்தவர். ஒடியாந்து சொல்கிறாரு, என் மூசாவே இந்த மாதிரி விவரம் செய்தி தெரிஞ்சு போச்சு எல்லாருக்கும். அவங்க பிளான் பண்ணுறாங்க உங்களை ஆளை காலி பண்ணுற அளவுக்கு, அதனால் நீ எங்கேயாவது தலைமறைவா எங்கேயாவது போயிடு அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாரு. உடனடியாக நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஊரை விட்டு போயிட்டாங்க. மத்தியனுங்கிற ஊருக்கு போயிட்டாங்க. சரியா? அது இன்றைக்கி சவுதி அரேபியாவில் இருக்கிற அல் ஊலா மத்தியாயன் சாலை அப்படின்னு சொல்லி சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்தது இங்கே நம்ம தபூக்கு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்தில் அவர்கள் வாழ்ந்த இடங்கள். இதில் ஒன்றுக்கு பின் காலகட்டங்கள் மாறி இருக்கும், ஒரே காலத்தில் கிடையாது. சரியா? அதனால இவங்க போன அந்த மத்தியனுங்கிற ஊர் வந்து சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த ஏரியா தான் அப்படின்னு சொல்லி சில விரிவுரையாளர்கள் எழுதியிருக்கிறாங்க. சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் ஒருத்தர் பொண்ணுகளை பொண்ணை தான் திருமணம் பண்ணான்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து மார்க்கத்தில் அல்லாஹ் சொல்லாது இல்லையா? இப்போ ஒரு மத்தியன்கிற அந்த ஊர் இருக்குன்னு சொன்னால் அதில் பல காலங்களுக்கு பல நபிமார்கள் அனுப்பப்பட்டிருப்பாங்க. சரியா? ஆனால் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கே மத்தியனுக்கு போனாங்களோ அந்த அந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களே அந்த பொண்ணுடைய தகப்பன் வந்து ரொம்ப வயசானவராக இருந்திருக்கார். அப்போ இப்போ இதுக்கு மேற்கொண்ட வரலாற்றில் நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதாவது அவங்க போகிறாங்க, அந்த ஊருக்கு போன உடனே அங்கே வந்து ஒரு தண்ணி, அந்த ஊர் மக்கள்லாம் தண்ணி எடுக்கிற அளவுக்கு ஒரு இடம் இருக்குது. என்ன அப்படிப்பட்ட ஒரு இடத்துல எல்லாரும் தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க கூட்டத்தோட கூட்டமாக. ரெண்டு பெண்கள் மட்டும் தனிச்சு நிற்கிது. இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ரெண்டு பெண்ணுக்கும் உதவி செய்கிற விதத்தில் ஏமான்னு கேட்க, இந்த மாதிரி அவங்கெல்லாம் எடுத்துகிட்டு போனவொன்னு தான் எங்களை விடுவாங்க, எங்களை விடமாட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இவர் போய் அங்கே அந்த கிணத்துல அவங்களோட அடித்து மோதி தண்ணி பிடிச்சி உங்களுக்கு கொடுத்துட்டு வந்து ஒரு மரத்தை ஓரத்துலேயோ இல்லை ஒரு மலையடி வாரத்துலேயோ உட்காந்துடுறாங்க. அந்த பெண்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் இந்த விஷயத்தை தன்னுடைய தந்தைகிட்ட சொன்ன உடனே அவருக்கு ஏதாவது கூலி கொடுப்போம் அழைச்சிடுவாங்கன்னு சொல்லி தந்தை சொல்கிறாரு. அதில் ஒரு பெண்ணு திரும்பி வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. வாங்க எங்கள் தந்தை உங்களை கூப்பிட்றாங்கன்னு அழைச்சிட்டு போன உடனே நீ யாருப்பா என்ன விஷயம்னு அவர் கேட்க இவங்க நடந்த வரலாற்றெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ அவருக்கு ஆறுதல் சொல்லி, இனிமேல் உனக்கு எந்த கவலையும் இல்லை, அச்சமும் இல்லை, நீ நல்ல இடத்துல வந்து சேர்ந்துட்ட, இனி நீ பயப்பட தேவையில்லை நான் அப்படின்னு ஆறுதல் சொல்லும்போது அவங்க மகளில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவருக்கு எங்கேயும் அனுப்ப வேணாம், நம்மக்கிட்டே வேலையை கொடுத்து இங்கேயே வச்சுக்கலாம், நல்ல மனுஷன், ரொம்ப ஈமான்தாரியாக இருக்கிறாரு, நல்ல பலசாலியாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் அத்தாட்ட கேட்குறாங்க. உடனே அந்த தந்தை என்ன சொல்கிறாருன்னா, அப்படி வேணாம், என் மகளில் ஒரு பெண்ணை நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி தர்றேன், ஆனால் அதுக்கு மகராக நீங்கள் எட்டு வருஷம் என்கிட்ட வேலை பார்க்கணும், அதுக்கு ஒத்துக்கிட்டால் என்னுடைய மகளில் ஒருத்தியை நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி தரேன். என்ன எட்டு வருஷங்கிறது ஒரு நார்மலானது, ஒரு பத்து வருஷமாக நீங்கள் விரும்பினா பத்து வருஷமாகவும் எங்கள்கிட்ட உழைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டு திருமணம் முடிச்சு கொடுத்துட்றாங்க. அப்போ அவங்க காலக்கெடுவு முடிஞ்ச பிற்பாடு என்ன ஒப்பந்தம் பண்ணாங்களோ அந்த காலக்கெடுவு முடிந்த பிறகு அங்கிருந்து தனது குடும்பத்தாரை அழைத்து கொண்டு மீண்டும் எகிப்தை நோக்கி அவங்க வர்றாங்க. சரியா? இப்படி வரக்கூடிய அளவுக்கு உள்ள இந்த செய்திகளை இதுவரை நம்ம அந்த பத்து பாகங்களில் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறோம். இது இதில் நடந்தது. இதுதான் உண்மையான வரலாறு. இதுக்கிடையில் அந்த வரலாறு என்ற பெயரில் பலவிதமான பொய்களையும் கட்டுக்கதைகளையும் ஃபிர்அவ்னுடைய துவக்கத்தையே என்ன பயங்கரமான ஸ்டோரியோடு ஆரம்பித்து என்ன பலவிதமான பொய்களை சொல்லியிருக்காங்க. அதுக்கும் இந்த நான் அல்லாஹ் சொல்லக்கூடிய நபிமார்களுடைய வரலாறுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிறத தெளிவாக புரிந்து கொண்டு திருமறை குரானிலிருந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த மேலதிக விளக்கத்திலோடு மட்டும் நபிமார்களுடைய வரலாறை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதில் நமக்கு ஏராளமான பாடங்களும் படிப்பினைகளும் இருக்குது என்பதை மட்டும் இந்த காணொலியை உங்களுக்கு சொல்லிக்கொண்டு மேலும் அடுத்த காணொலியிலிருந்து மீதமுள்ள வரலாறுகளை தொடருவோம் இன்ஷா அல்லாஹ். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.